திருச்சிற்றம்பலம். k.sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளிய தேன் தமிழ் திருவாசகம் எட்டாம் திருமுறை பாடலும் விளக்கமும். பாடல் எண் எட்டு, திரு அம்மானை. மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். இந்திரனும் மாலயனும் ஏனோரும் வானோரும் அந்தரமே நிற்க சிவனவனி வந்தருளி எந்தரமும் ஆட்கொண்டு தோள் கொண்ட நீற்றனாய் சிந்தனையை வந்துருக்கும் சீரார் பெருந்துறையான் பந்தம் பரிய பரிமேற்கொண்டான் தந்த அந்த மிலானந்தம் பாடுதும் காணம்மானாய். இந்திரனும் திருமாலும் பிரம்மனும் மற்றுமுள்ள முனிவர்களும் உன் தரிசனம் பெற வேண்டிய ஆகாய வெளியிலே காத்து நிற்கிறார்கள். அவர்களை எல்லாம் அந்தரத்தில் விட்டுவிட்டு அவர்களை போன்று எந்த தகுதியும் இல்லாத என்னையும் ஆட்கொள்ள சிவன் இப்பூமியில் வந்து அருள் செய்தான். அவன் தோள்களில் திருநீறு பூசிய மேனியனாய் ஒளி வீசி என் சிந்தையை கவர்ந்து என் உள்ளத்தில் புகுந்து நின்றான். கல்லான என் மனதை உருக்கி குருவாக வந்து திருப்பெருந்துறையில் அருள் செய்தான். எங்கள் பந்த பாசங்களை அகற்ற வாசி எனும் குதிரை மேல் ஏறி வந்தான். அவன் சொல்லி தந்த மெய்ப்பொருளே ஆதி அந்தம் இல்லாதது என்பதை உணர்ந்து அது அவன் திருவடி என்பதை அறிந்து பற்றிக்கொள் அம்மானாய். அது முடிவிலா ஆனந்தம் எனும் திருவடி பேரடைய ஈசன் புகழை பாடிடுவோம் அம்மானாய். வான் வந்த தேவர்களும் மாலயனோடிந்திரனும் காணின்று வற்றியும் புற்றெழுந்தோம் காண்பரிய தான் வந்து நாயேனை தாய் போல் தலையளித்தீட்டு ஊன் வந்து ரோமங்கள் உள்ளே உயிர் பெய்து தேன் வந்து அமுதின் தெளிவின் ஒளி வந்த வான் வந்த வார்க்கடலே பாடுதும் காணம்மானாய். வானுலகில் வாழும் தேவர்களும் திருமால் பிரம்மன் இந்திரன் போன்றவர்களும் காட்டில் வந்து உடல் வற்றியும் உடம்பை சுற்றி புற்று வளர்ந்து முடியும் அயராது தவம் செய்யும் முனிவர்களும் காண முடியாது அரியவனாயிருக்கும் சிவபெருமான் என்னை தானே வந்து ஆட்கொண்டு காண வைத்தான். நாயினும் கீழாயிருந்த அடியவனுக்கு பெற்ற தாய் போல் பேரன்பு காட்டி என் உள்ளத்தில் நிறைந்து உயிரிலும் உடம்பிலும் கலந்து நின்றான். மயிர்கால்கள் தோறும் உட்புகுந்து உயிர்ப்படையச் செய்து தேனினும் இனிய தெளிந்த அமிர்தமளித்து பேரின்பம் அடைய வைத்தான். சோதி ஒளியாக வந்து ஆகாய வெளியில் நின்ற வானுயர்ந்த அவன் திருவடி பெருமைகளை போற்றி பாடிடுவோம் அம்மானாய். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். k. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.